மன்மதரின் முகவரி முகவரி ஷர்ட்ஸ் தனியார் பள்ளி பேருந்துகளை ஆய்வு செய்து வரும் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மதுரை ஆயுதப்படை மைதானம் பகுதியில் தனியார் பள்ளி வாகனங்களை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் ஆய்வு செய்து வருகிறார் பள்ளி குழந்தைகளை வீடுகளிலிருந்து பள்ளிக்கும் பள்ளியிலிருந்து மீண்டும் வீடுகளுக்கு அழைத்து செல்லும் ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் போதை வஸ்துகளுக்கு அடிமையாகாமல் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும் என மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா அவர்கள் கேட்டுக்கொண்டார் ஆயிரத்து முன்னூற்று பதினெட்டு பள்ளி பேருந்துகளுக்கான ஆய்வுகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது இந்த சேஃப்டி ரூல்ஸ் எல்லாம் தெரிகிறது இல்லை ரோடு ரூல்ஸ் எல்லாம் தெரியறதில்ல சின்ன குழந்தைங்க இந்த விளையாடிட்டு அப்படியே வண்டிக்கு பின்னாடி போயிடுறது அதனால இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வச்சிருக்கிறீங்க ஸோ அதை கொஞ்சம் வண்டி எடுக்கும் போது பார்த்துட்டு எடுங்க அப்படின்றதுதான் மத்தபடி மற்றபடி உங்களுக்கு தெரியாது ஒன்றும் புதுசாக நம்ம சொல்ல இல்ல நீங்கள் அவசரமாக இருப்பீங்க ஸ்கூலுக்கு டைமுக்கு போய் கொண்டு போய் குழந்தைகள சேர்க்கணும் திரும்ப வீட்டுக்கும் அதே மாதிரி டைம்ல கொண்டு போய் விடணும் அப்படின்றது அதில் இதை கவனிக்காமல் விட்டுறாதீங்க கொஞ்சம் நிதானம் இருக்கிறது வந்து எப்போவுமே நல்லா ஒரு நிமிஷம் லேட்டாக போனால் கூட பரவாயில்ல இல்லையா அதை விட மனித உயிர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இத்தனை குழந்தைங்கள கூட்டு போகிறீங்கன்னா நீங்கள் தான் அவங்கள காப்பாத்துறீங்க இல்லையா அந்த குழந்தைங்கள பத்திரமா கொண்டு போய் சேர்க்குறது உங்களோட பொறுப்பு நீங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருங்க எந்த போதை வஸ்துவோ அந்த மாதிரி எந்த இதுக்கும் அடிமை ஆகிடாமல் நம்ம வந்து நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு உங்கள் உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேரை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மாதிரி தவறான இந்த பழக்கத்துக்கும் ஆளாகாமல் சிறப்பாக செயல்படுவீங்கன்னு நம்புகிறேன் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்